சாமிகள் ரொம்ப அழகா சொல்றாரு இல்லைங்களா? ஆணவத்தோடு அத்துவிதமாய், ஆணவத்தோடு அத்துவிதமாய் ஆண் ஆனபடி.
அத்துவிதம்.
நான் கூட எப்படி இருக்கணும்?
ம்.
ஆணவத்தோடு அத்துவிதமாய் ஆனபடி எப்படி நிற்கணும்? மெய்ஞான தாணுவினோடு, மெய்ஞான தாணுவினோடு அத்துவிதம் சாரும் நாள் என்னாலோ.
ம். தானும் என்னாலோ
கேட்கிறார், எப்பா இந்த ஆணவத்தோடு நான் அத்துவிதமாக கிடந்தேன், அதுபோல யாருக்கிட்ட நிற்கணும்? உங்களோட நிற்கணும் இல்லைங்களா? அது நமக்கு சிவஞான போதத்திலையும் சொல்றாரா இல்லையா? எங்க சொல்றாரு? சிவஞான போதத்திலையும் சொல்றாரா இல்லையா?
வந்து அத்துவிதம் பண்ணிட்டு பத்தாம் அவனே தானே
ஆ ம் என்னன்னு சொல்றாரு? அவனே தானே ஆகி அன்னறி ஏகனாகி நிற்க, ஏகனாகி நிற்க.
தானே ஆகிய ஏகனாக இறைவன்
எப்படி நிற்க?
அவன் எப்படி
ஆமா, ஈண்டு பரமேஸ்வரன் இவ்வான்மாவாய் நின்ற முறைமையால், பரமேஸ்வரன் இவ்வான்மாவாய் நின்ற முறைமையால் அவனிடத்து ஏகனாகி நிற்க, ஏகனாகி நிற்கன்னு சொல்றார்.
நின்றானோ இவ்வாறு ஏகனாக
அப்ப இறைவன் நம்மோடு எப்படி நின்றானோ அதுபோல நீ அவனோடு நின்ற.
அவன்
இதை கொஞ்சம் மாத்தி அவர் என்ன செய்யறாரு? ஆணவத்தோட நான் எப்படி நின்னனோ அது மாதிரி உம்மோட நிக்கணும்னு கேட்கிறாரு. ஏன் ஆணவத்தோடு எப்படி தெரிஞ்சேன்?
நீ இல்லாம
வேற பொருள் தெரியாம ஆணவமாவே நின்ன சாமி, ஆணவமாவே நின்ன, அதுபோல நான் உன்னோடு நிற்க வேண்டும் என்று யார் கேட்கிறார்?
ம். தாயுமான
தாயுமானவர் கேட்கிறார். அது ரொம்ப அருமையான இடம். அந்த வகையில இந்த உயிர்கள் எப்படி இருக்குங்க? இந்த பரத்தை பார்த்திருப்பார் பதார்த்தங்கள் பாரார், பரமே பார்த்திருப்பர் என்கின்ற சித்தியார் பாடலையும் ஐயா மேற்கோள் காட்டியிருக்கிறார். அந்த வகையில இவர்களுக்கு உள்ள ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்ன? ஒற்றுமை என்ன? ரெண்டு பேரும் வேற பொருள் காக்க பார்க்க மாட்டாங்க. வேற்றுமை என்ன?
இருளில் இருக்கிறவன் வந்து
அவன் துன்ப வடிவாய் இருப்பான், இவன் இன்ப வடிவாய் இருப்பான்.
அதுதான் வேற்றுமை.
அதுதான் வேற்றுமை. ரெண்டாவது பொருள் இல்லை என்பது ஒற்றுமை. வேற்றுமை என்னது?
அவன் இருப்பான், அவரு துன்பம்
இவர் இன்ப வடிவமா இருப்பாரு, அவர் துன்ப வடிவா இருப்பார். அதுதான் வேற்றுமை. இதுல என்ன இன்னொரு சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் துன்பத்தில் இருந்தாலும் துன்பத்தில் இருக்கிறவன்னு அவனுக்கு தெரியாது. இவர் இன்பத்தில் இருக்கிற போதும் நான் இன்பத்தை சுவைத்து கொண்டிருக்கிறேன்னு இவருக்கு தெரியாது. ஏன்னா சு சுவைத்து கொண்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டாவே அங்கே என்ன வந்திருக்கேன், நான்கிற பொருள் அங்கே வந்துடும்.
காட்சி மூணாவது வந்துடும்.
நான் சுவைத்து கொண்டு இருக்கின்றேன், தன்னை மறந்து தான் சுவைத்து கொண்டிருப்பாங்க.
ம்.
சரியா? அது அது ஒற்றுமை. அங்கே அது ஒற்றுமை. சரி, இந்த இருவருக்கும் ஒத்துமை இருப்பது போல இறைவன் அருளும் ஒத்து இருக்குமோ?
ம். ம்.
இப்ப இவரும் என்ன செய்யறாருங்க? தன்னை மறந்து துன்பத்துல கிடக்கிறாரு, தன்னை மறந்து துன்பத்துல கிடக்கிறாரு.
அவரு துன்பத்துல இருக்கார், தன்னை மறந்து இன்பத்துல இருக்கார்.
அவரும் தன்னை மறந்து இன்பத்துல கிடக்கிறார். இப்ப துன்பத்தை அனுபவிக்கும் போது இவன் நான் அப்படின்னு நினைச்சு அனுபவிச்சானான்னு கேட்டா இல்லை, இன்பமாவே கிடந்தான், இன்பமாவே கடந்தான்.
ம்.
அவர் எப்படி கிடந்தாரு?
இன்பமா கிடந்தார்.
இன்பமாவே கடந்தார். அப்போ பெருமான் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே மாதிரி தானே அருள் செய்யணும், செய்வாரா அப்படின்னு ஒரு கேள்விக்கு அடுத்த பாடல் சொல்றாரு பாருங்க. எழுபத்தி அறுபத்தி அஞ்சு.
அஞ்சு.
கிடைக்க தகுமோ, கிடைக்க தகுமோ நற்கேண்மையர்க்கு.
தகுமோ
நற்கேண்மையர்க்கு அல்லால் கிடைக்கத் தகுமோ எடுத்து சுமப்பானை என்று.
என்று.
இன்று இன்று என்பது என்னங்க? முத்தி காலத்து. இந்த உயிர் முத்தி காலத்துல இருக்கிற போது நற்கேண்மையர்க்கு அல்லால், நற்கேண்மை, கேண்மை என்பது என்னங்க? கேண்மைன்னு என்னது?
திருவருட்சார்பு.
சார்பு. கேண்மை என்பது சார்பு. இது என்ன கேண்மை?
நற்கேள்வி.
நற்கேண்மை. அப்போ ஆகாத சார்பு ஒன்று இருக்கு, ஆகாத சார்பு ஒன்று இருக்கு.
திருவருட்சார்பு. ம். இருக்கு.
அவன் அந்த சார்புல இருந்தா அது வேற, அது வேற.
ம்.
இங்க என்ன சார்புங்க?
சின்ன.
திருவருட் சார்பு. அதனால அதை நல் என்று அடை போட்டார்.
ம்.
நற்கேண்மையர், நற்கேண்மையர். எனவே இன்று முத்தி காலத்து.